ரொம்பவுமே டேஸ்டியாக ஹெல்த்தியாக இதை மாதிரி ஸ்கூல் முடிஞ்சு வர பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைமில் ஈஸியாகவே இதை செஞ்சிடலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் 2 கப் ஆட்டா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் ஆட்டா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நான் கா கப்பால் 1 கப் சீனி சேர்த்திருக்கேன். நீங்கள் இதில் சர்க்கரை கூட சேர்க்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மில்க் பவுடர் சேர்க்குறதால இதை டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லா இருக்கும். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மாதிரி நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வாசத்துக்கு நான் இன்றைக்கி வந்து வெனிலா எசன்ஸ் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். நீங்கள் ஏலக்காய் கூட இதுக்கு சேர்க்கலாம். அதோடு வந்து ஒரு மீடியம் சைஸ் முட்டை அதுவுமே இதோடு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி இந்த தண்ணிக்கு பதிலாக 1 கப் பால் சேர்த்து நல்லா இதை மாதிரி நல்லா அடித்து கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்துக்கோங்க. மாவை ஊற்றும் போது வந்து ரிப்பன் மாதிரி உழணும். அதுதான் வந்து சரியான பதம். இப்போ ஒரு 20 நிமிஷத்துக்கு இதை ஒரு சீலையாலேயோ இல்லாட்டி மூடி போட்டு 20 நிமிஷத்துக்கு நல்லா ரெஸ்ட்டுக்கு விடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா பொங்கி வரும். இப்போ ஒரு நான்ஸ்டிக் பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து இதை மாதிரி ஒரு குழிக்கரண்டியை வச்சு நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கரண்டி மாவு எடுத்து இதை மாதிரி சேர்க்கும் போது உங்களுக்கு இந்த பன் வந்து நல்ல ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். நீங்கள் இப்படி இல்லாட்டி சும்மா கூட ஊற்றி எடுக்கலாம். எப்பயுமே ஒரே மாதிரி evening snacks செஞ்சு கொடுக்காம டீ டைமில் இதை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் முட்டை, ஆட்டா மாவு, அதோட மில்க் பவுடர் எல்லாம் சேர்த்திக்கிறதால ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து அட்டகாசமாக இருக்கும். பொரிக்கும் போது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளுக்கு நல்லா வெந்து வரும், வெளியால் கிறிஸ்பியாக வரும். பேக்கரியில் பன் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக இதை மாதிரி வீட்டில் ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரெடி பண்ணி பிள்ளைகளுக்கு கொடுத்து பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் மேலே ஒரு கோட்டிங்காக 2 டேபிள் ஸ்பூன் சீனி, 2 ஏலக்காய் சேர்த்து இதை மாதிரி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இப்படி நாம் செஞ்சு வச்ச பன்னில் ஃபுல்லாக டிப் பண்ணி இதை சர்வ் பண்ணலாம். சாப்பிட்றதுக்கு கடும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. புதுசாக இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.